ஊழியர் முழு நேர ஊழியராக குருஜி இருக்கும்போது போனார். அதற்கு பிறகு ஜனசங்கம் ஆரம்பிக்கும் போது 1951லேருந்து 53 வரைக்கும் வச்சு காங்கிரஸ் அரசாங்கத்தால் விஷம் வைத்து கொல்லப்பட்ட போது 1953லேருந்து 1967 வரைக்கும் ஜனசங்க அளவில் இல்லை, உலக அளவில் மிகவும் புகழ்பெற்றது. அதை பற்றி பேசணும்னா 2-3 மணி நேரம் ஆகும். 1967 வருடம் அவர் வந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாட்னாவுக்கு, பீகார் பாட்னாவுக்கு ரயிலில் சென்று கொண்டிருக்கும் போது படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். அதற்கான காரணம் இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் அரசாங்கம் நம்மளுக்கு சொல்லலை. அப்பேற்பட்ட மாமனிதர், அவருடைய நினைவு தினத்தை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். நம்ம முதல்ல நம்மளுடைய தலைவருடைய வரலாறு நம்ம தெரிஞ்சிருக்கணும். சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஃபேஸ்புக்கில், விக்கிபீடியால எல்லாமே இருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தீன தயாள் உபாத்யாவுக்கு, தீன தயாள் உபாத்யாவுக்கு பிஜேபியின் வீர வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. வந்தே வந்தே தீனதயாள் உபாத்யாய புகழ், தீனதயாள் உபாத்யாய புகழ். அப்படியே கீழே இறங்கு.
வந்தே வந்தே வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல்.
எடுத்துட்டீங்களா போட்டோ?
எடுத்துட்டோம்ண்ணே, ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்.